நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஓனரில் முக்கியமாக தேடி பிடிச்சி எடுத்து வந்திருக்கோம். இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா
மைலேஜ் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய வண்டி. ஏசி ஜஸ்ட் உள்ள ஏறி உட்காரையுமே ஆன் பண்ணியுமே அப்படியே அப்படியே மெய் சிலுத்துட்டே சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு கார் அப்படிங்கிறது எல்லார் வீட்லயுமே இருக்க வேண்டிய ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நினைச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நினைக்கும் போது நிறைய பேர் வந்து ஹெச்பேக்கு அடுத்தபடியா நமக்கு லக்கேஜ் எல்லாம் நிறைய இருக்கு, லக்கேஜ் எல்லாம் கேரி பண்ணும் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது ஒரு பெஸ்ட்டான கார் என்ன கார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது நிறைய பேர் சொல்றது ஹோண்டா பிராண்ட்ல சொல்லுவாங்க. ஏன்னா கிலோமீட்டர் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய கிலோமீட்டர் ரன் பண்ண முடியும் அண்ட் மைலேஜ் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய வண்டி ஹோண்டா அமேஸ். இன்னைக்கு அப்டேட்ல நம்ம வந்து பார்க்க போறோம். ஹோண்டாலே அமேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டரான மைலேஜ் எடுக்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி இன்னைக்கு நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம்ல வந்து வந்திருக்கு. ரவீனா நம்ம எப்படியும் சொல்றதை விட எப்படியும் ரவீனா பார்த்து பார்த்து தான் எடுத்துட்டு வந்திருப்பாங்க.
ஆ
இந்த வண்டி ட்ரை பண்ணா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்திருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஏசி ஜஸ்ட் உள்ள ஏறி உட்காரையுமே ஆன் பண்ணியுமே அப்படியே அப்படியே மெய் சிலுத்துட்டே சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்கு. அப்படி குற்றால சாரலுக்கு ஏற்ற மாதிரி உள்ள அப்படி சும்மா குளு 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 குளுன்னு இருக்கு. ஒருவேளை வெளியே இருக்க கிளைமேட்டுக்கு தான் அப்படி இருக்கான்னு நினைச்சா அப்படிதான் இல்லை, வெயில் டைம்ல அதே மாதிரி கூலிங்கா நான் இந்த வண்டியில கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு கூலிங்கான வண்டின்னு சொல்லலாம். அண்ட் மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு ஒரு சூப்பரான மைலேஜ். எல்லாத்தையும் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா சொல்றோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. இந்த வண்டி வேணும்னா இமிடியேட்டா ரவீனாவோட நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், கால் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில ரவீனா சொல்லுவாங்க. சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனராக தேடி பிடிச்சி எடுத்து வந்திருக்கோம்.
ஒரே ஓனர் முக்கியமா.
சிங்கிள் ஓனரு, மெயின்டெனன்ஸே வராது. ஹோண்டா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப வராது. மைலேஜ் இருபது கிலோமீட்டர் அப்போ கிடைக்கும் அண்ணா சொன்ன மாதிரி. சிங்கிள் ஓனர் சேலம் நம்பரில் கொண்டாந்துருக்கோம் வண்டி.
அதே மாதிரி உள்ள இன்டீரியர்ல ஒரு நைன் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு music system இருக்கு.
And மிஸ்ஸி
முக்கியமா இது வந்து top model,
top model alloy wheel.
We variant இருக்கலே டாப் மாடல்.
ஆமாம்,
நம்பர் என்னன்னா சென்னை நம்பரா?
Salem Salem number.
Salem number, Chennai number கிடையாது.
ஆமாம்
நம்பரை பாருங்க, அறுபத்தாறு அறுபது, நல்ல ஃபேன்சி நம்பரோட ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பாருங்க. ஒரு ஷிடன் டைப்ல ஒரு அருமையான வண்டி கேட்டீங்கன்னா இந்த வண்டி என்ன பொறுத்த அளவுக்கு நான் பர்சனலா இந்த வண்டி வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சூப்பரான கார் அப்படின்னு சொல்லலாம். சிடன்ல ஒரு அருமையான வண்டி, மைலேஜ் கிடைக்கிற மாதிரி தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி பெட்டர் சாய்ஸா இருக்கும். சிட் அதை உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த வண்டியோட கம்பேர் பண்ணும்போது இது சூப்பரான வண்டினா, டிசைரை கம்பேர் பண்ணும்போது இது சூப்பரா இருக்கும்.
ஆமாம், வண்டி நல்லாயிருக்கும். டிசைரோட ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்.
முக்கியமா வராது.
மெயின்டெனன்ஸ் ரொம்ப வராது.
அதே மாதிரி இது வந்து V X variant, I T tech diesel engine.
ஆமாம்,
வண்டியோட மாடல்லாம்
ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர்.
ஒரே ஓனர். நாலு டயரையும் அப்படியே லைவா பாருங்க. வீல் எல்லா வீலுமே அலாய் வீல் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர்பேக் வருமானா?
ஏர் பேக் வந்துடும், டுவெல் ஏர் பேக் வந்துடும்.
ஏர்பேக் எல்லாமே வந்து வந்துடும். ஏபிஎஸ் வந்துருது, ரிமோட் கீ வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். அமேஸோட இன்டீரியர் என்னைக்குமே வேற லெவல் தான்.
ஆ
அதுவும் இந்த ஹோண்டா பிராண்ட்ல இன்டீரியர்லாம் வித்தியாசமா இருக்கும்.
கண்டிப்பாக
அப்படியே ஆப்போசிட்டா போட்டிருப்பாங்க.
சீட்டு ஓரம் எல்லாமே நம்ம தான் போட்டிருக்கோம் நியூவாக.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, டச் ஸ்கிரீன் செட் எல்லாமே ஒர்க்கிங் தான். ரிவர்ஸ் கேமரா இருக்குண்ணா, எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஆமாம், ரிவர்ஸ் கேமராவும் வச்சுக்கோங்க.
எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்ற கிடையாது, எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கும் ரவீனன்ட்ட. பேக் சைட் சீட் கவர்ஸ் எல்லாத்தையும் லைவா வந்து பாருங்க. சென்டர் ஆம்ரஸ்ட் எல்லாமே வந்து வந்துடும்.
சைடுலேயே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே வந்து வந்துடும். ஜஸ்ட் சப்போர்ட் எல்லாமே வந்து வந்துடுது. இந்த வண்டி மெரூன் கலர்ல இருக்கிறது இன்னுமே ஒரு லுக்கு, ஒரு ராயல் லுக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம்,
ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூம்ல ரவீனா எப்படியும் பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுப்பாங்க. அதுவும் வாங்குற மாதிரியான ப்ரைஸாக இருக்கும். சொல்லுங்க நான் என்ன ப்ரைஸ்னு.
சிங்கிள் ஓனரில் முக்கியமாக தேடி பிடிச்சி எடுத்து வந்திருக்கோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ரெண்டரை டு மூணு லட்ச ரூபா வரை ஃபினான்ஸே வாங்கி கொடுக்கலாம்.
மேக்ஸிமம் ஒரு மூணு லட்ச ரூபா ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. சின்ன அமௌண்ட் கையில் வச்சுட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா எப்படியும் குறைச்சி பேச போறீங்க, குறைச்சி பேசினா நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, அதுவும் மைலேஜ் நிறைய கிடைக்கிற மாதிரி வண்டி வேணும்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இவன் சொன்ன ரேட்ல மேக்ஸிமம் வந்து நிற்க போறல. இவங்க ஆல்ரெடி வந்து ஒரு ஒரு வண்டி முடிக்கும்போது நம்ம சில வண்டிகள்லாம் நிற்கும் பார்த்தது வந்து அப்படிதான். மேக்ஸிமம் வந்து குயிக்காக நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்னா பெஸ்ட்டான ரேட்டாக இருக்கும், பெஸ்ட்டான வண்டியாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விதமும் அப்படிதான். நீங்கள் கம்பல்சரி எடுங்க அப்படின்லாம் சொல்ல முடியல. வண்டியை ட்ரை பண்ணி பாருங்க, கூட நாளும் எவ்வளோ நாளும் கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டிக்கு ஏற்ற மாதிரி நான் ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் எங்கள் அப்பா. அதே மாதிரி ரேட்டை கம்மி பண்ணி கொடுக்கறது ரவீனாவோட கடமை. அண்ணா கம்மி பண்ணி கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் வாங்க, நேரில் வாங்க. ரேட்டு கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். சிங்கிள் ஓனர் நீங்கள் மார்க்கெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், இதோட கூட சொல்லுவாங்க டீசல் வண்டியை. வாங்க, நேரில் வாங்க, ரேட்டு முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி தரேன்.
ஸோ நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, கால் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.